அனைவருக்கும் இசை ரசிகர் பெருமக்கள் அனைவருக்கும் உங்கள் Koothadi Paatu சேனல் சார்பாக அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்பது உங்கள் திருக்கண்ணபுரம் பா சங்கர். வாங்க சினிமா பாட்டு கேட்கலாம். இன்று இந்த இனிய ஞாயிற்றுக்கிழமை இரவு வேளையிலே அனைவரும் சினிமா பாடலை கேட்டு இன்புற அன்புடன் வேண்டுகிறேன். நமது மற்றொரு சேனலான SSSV ராகம் யூடியூப் சேனலுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அதிலையும் கண்டு ரசிக்க அன்புடன். முதல் பாடலாக, அதுக்கு முன்பாக நமது SSSV ராகம் யூடியூப் சேனலில் நிறைய பக்தி பாடல்கள், சினிமா பாடல்கள், பள்ளி செல்லும் மாணவ செல்வங்களுக்குரிய மெமரி பாடல்கள், நிறைய பாடல்கள் பதிவிட்டுள்ளேன். அது மட்டும் இல்லாமல் பரதநாட்டிய பாடல்களும் பாடி பதிவிட்டு வருகிறேன். இந்த Koothadi Paatu சேனலில் நிறைய சினிமா பாடல்கள் பதிவிட்டு வருகிறேன். இரண்டு சேனலையும் கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். இப்பொழுது இசைஞானி இளையராஜா அவருடைய, இசைஞானி திரு இளையராஜா அவருடைய இன்னிசையில் இதய கோவில் என்ற திரைப்படத்திலிருந்து திரு SPB ஐயா அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல். வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன், நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன், வானுயர்ந்த சோலையிலே. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாராத நாடி என்று பார்த்தவர்கள் கூறவில்லை, தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகும் என்று யாரேனும் நினைக்கவில்லை வானுயர்ந்த சோலையிலே. அடுத்த பாடலாக பாடு நிலாவே என்ற திரைப்படத்திலிருந்து திரு மைக் மோகன் அவருடைய அற்புதமான நடிப்பில் திரு எஸ்பிபி ஐயா அவர்கள் பாடிய அற்புதமான பாடல். இசை திரு மேஸ்ட்ரோ இசைஞானி ilaiyaraja அவர்கள். ஆ ஆ மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. அடுத்த பாடல் பயணங்கள் முடிவதில்லை என்ற திரைப்படத்திலிருந்து திரு எஸ்பிபி ஐயா அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல். ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அக்கம் பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்கலாம் புள்ள. ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. டடடடா. ஆவாரம் பூவாக அள்ளாம கிள்ளாம அணைக்க துடிச்சிருக்க, அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்சு தவிச்சிருக்க.
தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாமா, தவிச்சு தவிச்சிருக்க தண்ணி தர வேணாமா, பாருல குளிருது சேர்த்தன அணைச்சா திருமடி குளிரும் கட்டி பிடிச்சிக்க, ஆத்தா ஆத்தோரம்மா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடுத்த பாடல் ரயிலுக்கு நேரமாச்சு என்ற திரைப்படத்திலிருந்து திரு எஸ்பிபி ஐயா அவர்களும் ஸ்வர்ணலதா அம்மா அவர்களும் பாடிய பாடல். போறவளே பொண்ணு தாயி நானும் வரேன் நில்லு தாயி, போறவளே பொண்ணு தாயி நானும் வரேன் நில்லு தாயி, தேடி வந்த சோடி கிளி ஓடிவிட்டாலாகாதடி, கல்லோடு கடலூரச கடலு தனிய மீனூரச, உன்னோடு நானூரச ஊருக்கெல்லாம் தெரியுமடி, மூக்குத்தி முத்தழகி வாக்கு மறந்ததென்ன, பூவெல்லாம் நீதானே பொழுதெல்லாம் நினைச்சேனே, தொட்டு பேசி விட்டு போன கெட்டு பேரு பாருக்கு, போறவளே ஒண்ணு தாயி நானும் வர நில்லு தாயி. அடுத்த பாடலாக திரு எஸ்பிபி ஐயா அவர்கள் பாடிய என்ன சத்தம் இந்த நேரம் என்ற ஒரு அற்புதமான பாடல். உலகநாயகன் அவருடைய நடிப்பில் புன்னகை மன்னன் என்ற திரைப்படத்திலிருந்து ஒரு அற்புதமான பாடல். என்ன சத்தம் இந்த நேரம் கோயிலின் ஒளியாய், என்ன சத்தம் இந்த நேரம் ரதியின் ஒளியாய், கிளிகள் முத்தம் தருதா அதனால் சத்தம் வருதா, அடடா என்ன சத்தம் இந்த நேரம் கோயிலின் ஒளியாய், என்ன சத்தம் இந்த நேரம் ரதியின் ஒளியாய், கூந்தலில் நுழைந்த காய்கள் இரு கோலம் போடுது, தன்னிலை மறந்த பெண்மை அதை தாங்காதோ, உதட்டின் துடிப்பு வார்த்தை அது உலர்ந்து போனதோ, உள்ளங்கள் துடிக்கும் ஓசை இசையாகாதோ, மங்கை இவள் வாய் திறந்தால் மல்லிகை பூவாசம், ஓடையெல்லாம் பெண் பெயரை உச்சரித்தே பேசும். யார் இவர்கள் இரு பூங்குயில்கள், இளங்காத்து மான்கள், என்ன சத்தம் இந்த நேரம் கோயிலின் ஒளியாய், என்ன சத்தம் இந்த நேரம். மிகவும் அற்புதமான இந்த இரவு வேளையிலே இதுவரை நமது SSS Viragam YouTube சேனலில் உள்ள பாடல்களையும் Koothadi Paatu சேனல்களையும் கண்டு ரசித்த மற்றும் கண்டு ரசிக்க இருக்கிற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி இன்றைய நேரலையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நேரலையில் சந்திப்போம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Koothadi Paatu சேனல் மற்றும் SSSV Ragam YouTube channel. அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துள்ளேன். இந்த இரண்டு சேனல் சார்பாக இரவு வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். உறவுகளே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.